Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 23/4/2019 சித்திரை மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று முழுவதும் சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய சுபநாள். சரிங்களா? இன்றைக்கு 23/4/2019 அன்று பிறந்த நாள் விழா காணும், திருமண நாள் விழா காணும் நண்பர்களுக்கு சாலினி டிவி நேயர்கள் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இன்று மதியம் 2:32 வரை சதுர்த்தி திதி, பிறகு பஞ்சமி திதி நாள் முழுவதும். இன்றைக்கி பாருங்கள், கேட்ட நட்சத்திரம் இரவு 8:26 வரைக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்றைக்கி அதீதிங்க, சூன்ய திதி. அதனால் இன்றைக்கி திதி கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்தது இன்றைக்கி காலையில் 9:04லேருந்து 10:34 வரைக்கும் யமகண்டம். காலை 12:04 முதல் 1:34 வரை குளிகை காலம். மாலை 3:04 முதல் 4:34 வரை ராகு காலம். இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, மீனத்தில் புதன் சுக்கிரன். இன்றைக்கி வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து பூஜை போடுற நாள். அதாவது காலையில் 8:04 முதல் 9:34 வரை வாஸ்து பூஜை முடிக்கிறார். அதில் குறிப்பாக காலை 8:58 முதல் 9:34 வாஸ்து பூஜை போட்டணும். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், புதுசாக வீடு கட்டுறவங்க தான் வாஸ்து பூஜை கொண்டாடணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம இருக்கிற வீட்டையே நம்ம மெயின் வாசல், தலைவாசல் நிலைய கழுவி சுத்தமாக பொட்டு வச்சு, சந்தன குங்குமம் வச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சு, பூ போட்டு இன்றைக்கி அந்த நிலப்படிக்கு பூஜை பண்ணினாவே இந்த டயத்தில் 8:58லேருந்து 9:34 வரை நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து குற்றங்கள் நீங்கி நமக்கு நல்ல அந்த மனையில் நல்ல எல்லா காரியமும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார் வாஸ்து. சரிங்களா? வாஸ்து குற்றங்கள் அறவே நீக்கிடும். சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி வாஸ்து பூஜை நாள். சரி, நீ 12 ராசிகளை பார்ப்போம்.
மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி சந்திராஷ்டம நாள். நேற்றுக்கு இன்றைக்கும் போட்டு சந்திராஷ்டமம் மேசராசிக்காரங்களை போட்டு அல்லல் படுத்துது. இதில் காது சம்பந்தமான உபாதை வேறு வருது. சகோதர வகையில் சங்கடம், தந்தை வகையில் சிறு உபாதை. இன்றைக்கி ரொம்ப கவலைப்படுற நாளுங்க. இன்றைக்கி நாள் சரியில்லை. எனவே மெதுவாக இன்றைக்கி தள்ளிடுங்க. சரிங்களா? நேற்று கூட பரவாயில்ல போல இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு மேசராசிக்காரவங்களுக்கு இடைஞ்சல். அடுத்தபடியாக ரிஷபம். ரிஷபத்துக்கும் பாருங்கள், இன்றைக்கி வீண் அலைச்சல், தேவையில்லாத பயணம், கணவன் மனைவி நண்பர்கள் உறவு சரியில்லை. எங்கே போனாலும் சங்கடம்தான். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, போகிற இடம் வர்ற இடம் எல்லாம் இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது. அப்படி என்னன்னே தெரியல. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நாளுங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி மெதுவாக அப்படியே தள்ளிடுங்க. இன்றைக்கி ஒன்றும் சரியில்லாத நாள். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராகு ராசியிலேயே ராகு இருக்கிறார். வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் ரெடி ஆகிடுச்சுங்க. மகிழ்ச்சியான நாளுங்க இன்றைக்கி. பணம் வருது, பொருள் வருது, எல்லாமே நமக்கு வெற்றி தருதுங்க. ஆனால் உடம்பு தான் ஒத்துழைக்க மாட்டேங்குது. சரிங்களா? அலர்ஜி மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்குங்க. இன்று சரியான சாப்பாடும் இல்லைங்க. நம் பேச்சே விரோதத்தை கொடுத்துருங்க, சங்கடம் ஏற்படுத்தும். உஷாராக பேசுங்க இன்றைக்கி. அது மாதிரி ஒரு நாள். ஏன்னா வாக்காதிபதி போய் 6ல் இருக்குது, நீச்சமாக வேறு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தான் இன்றைக்கி மிதுன ராசிக்கு. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் நீச்சமாயிட்டார் 5ல். அப்போ பாருங்கள், இன்றைக்கி மறதி வருது, உடல் ஆரோக்கியம் சரியில்லை. ஆமாம், ராசி அதிபதி நீச்சமாயிட்டா அப்புறம் உடம்பு எப்படி நல்லாயிருக்கும்? ஏதாவது கோளாறு பண்ணும், தொல்லை கொடுக்கும். சரிங்களா? ஏதாவது அவமானப்படுத்தும், சங்கடப்படுத்தும். இது மாதிரி ஒரு நாளுங்க இன்றைக்கி. ஏன்னா ராசி அதிபதி நீச்சம். சரிங்களா? அது பற்றாக்குறைக்கு செவ்வாய் வேறு பார்க்குறார், பாதகஸ்தானத்தில் இருந்து. சகோதரர்களால் வேறு கஷ்டம். இது மாதிரி நாளுங்க இன்றைக்கி. நஷ்டம்தான், ஒன்றும் வேலை இன்றைக்கி நடக்காது, தாமதம்தான், குழப்பமான நாளுங்க இன்றைக்கி. சரியான தூக்கம் வேறு இல்லை. சரிங்களா? சாப்பாடும் இன்றைக்கி சரி வராது. இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க. அடுத்தபடியாக சிம்மராசி.
சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் உச்சமாக இருக்கிறார். சூரியன் போய் உச்சத்திலிருந்து குரு பார்வை வாங்குறார். தனம், குடும்பம், வாக்கு எல்லாம் பாருங்கள் சங்கடத்தை ஏற்படுத்துது. நம்ம பேச்சு இன்றைக்கி எடுபடாதுங்க, நஷ்டம்தான், செலவு தான். வாகனத்தாலும் சிரமந்தான், சகோதரத்தாலும் சிரமந்தான். இன்றைக்கி எல்லாமே அப்படி இருக்குது. சரிங்களா? சொத்து வீடு வகையில் நமக்கு ஆதாயம். மற்றபடி பாருங்கள், இன்றைக்கி பண வரவுக்கு ஏற்பாடாகுது. பணம் இன்றைக்கி வராது, அதுக்குள்ளே வேலை நடக்கும். சரிங்களா? அது மாதிரி நாள். அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பிரயாண நாளுங்க. நண்பர்கள், கணவன் மனைவி இவர்களால் சங்கடம்தான். சரிங்களா? வெளிநாட்டு பிரச்சனையால் ஆதாயம் ஏற்படுது. போன இடத்துல நமக்கு உடல் நலம் பாதிக்கும் நாள். மற்றபடி நல்ல நாள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி பணமும் வருதுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் புதனோட சேர்ந்து 6ல் மறைஞ்சிட்டார், நீச புதனோட. அதனால் பாருங்கள், யூரினல் சம்பந்தமான உஷ்ண சம்பந்தமான உபாதை ஏற்படும். 7ல் சூரியன் உச்சமாக இருக்கிறார். வீட்டுக்காரங்களுக்கு தான் பவர். சரிங்களா? அதனால் அங்கே தள்ளி விடுங்க எல்லா வேலையும், பொறுமையாக இருங்க. வெளிநாடு பிரயாணத்துக்கு வந்து இன்றைக்கி உறுதியாகுது. நல்லபடியாக வேலை நடக்குதுங்க. தந்தையால் தாய் மாமனால் சங்கடங்கள் தான். மற்றபடி தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குங்க. சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், தாய் மாமனுக்கு உடல் நலம் பாதிக்குது என்று நம்ம உடம்பும் சரியில்லாமல் போகுது. நண்பர்கள், தூர தேச பிரயாணம் இவைகளெல்லாம் நல்லபடியாக இருக்குது. சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்கள்லாம் பாருங்கள், இப்போ டக்கு டக்குன்னு வெளியே கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு. போய் அங்கே போய் வர முடியாமல் இருந்து சம்பாதிச்சு கொண்டாட முடியாத இதெல்லாம் சூழ்நிலை உள்ளவங்களாம் இப்போ வருவாங்க. அது மாதிரி விருச்சிக ராசிக்கு 2ல் குரு இருக்கிற போது எல்லா வேலையும் நன்மைகளாகவே நடக்கும். சரிங்களா? கொஞ்சம் உடம்புல ஏதாவது ஸ்கின் அலர்ஜி மாதிரி தோல் சம்பந்தமான உபாதை வரும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக தனுசு.
தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசியில் இருக்கிற சனி, ராசியில் கேது, அதுதாங்க ரொம்ப சிரமம். அதுலேயும் ஜென்ம சனி, அது கொஞ்சம் சிரமப்படுத்துதுங்க. தாய், தாய் மாமன், கணவன், நண்பர்கள் இவங்களால் சங்கடம் தாங்க. சரிங்களா? தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. தூரதேச பயணத்திற்கு எண்ணம் வருது. மற்றபடி நல்ல நாள் தான். இன்றைக்கி கொஞ்சம் செலவுதுங்க, கொஞ்சமாக எக்கச்சக்க செலவாகுது. சரிங்களா? செலவோடு போட்டோம், ஒரு காரியம் இன்றைக்கி நடக்காது. சரிங்களா? அடுத்தபடியாக மகரம். மகர ராசிக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. ஆபரண வகையில் செலவு, காது வகையில் சிறு உபாதை. சரிங்களா? தாய் தந்தை சகோதர வகையிலும் கவலை தான். இன்றைக்கி என்னமோ தெரியலைங்க, ஒரு பாசிட்டிவாக நினைப்பே வர மாட்டேங்குது, எல்லாம் நெகட்டிவ் நினைப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி நாள். மற்றபடி நல்ல நாள் தாங்க. இன்றைக்கி பணம் கூட வருங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து சுக்கிரன் போய் உச்சத்தில் இருக்கிறார் குடும்பத்தில். சரிங்களா? எல்லாருக்கும் சுக்கிரன் நல்லவர். அந்த கும்பராசிக்கு சுக்கிரன் அவ்வளோ நல்லவர் இல்லை, பாதகாதிபதி. அவர் போய் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் இன்றைக்கி உஷாராக பேசணுங்க. ரெண்டில் வேறு புதன் நீச்சமாக இருக்குது, பிரயாணம் ஏற்படுத்துதுங்க. சரிங்களா? கொஞ்சம் புத்தியை கெடுக்கும், உஷார். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் விற்கிறதுக்கு முடியாதெல்லாம் இப்போ விற்பனை ஆகும். தற்சமயம் வந்து அவ்வளோ அந்த மாதிரி விற்பனை ஆகிறதுக்கு ஒரு நல்ல நேரம். அதில் ஆதாயமும் ஏற்படுங்க. மற்றபடி நல்ல நாள் தான். கொஞ்சம் பேச்சை மட்டும் குறைக்கணுங்க. சரிங்களா? இந்த ரெண்டில் சுக்கிரன் எதையாவது மாட்டி விட்டுரும், உஷார். அடுத்தபடியாக மீனராசி. இன்றைக்கி பாருங்கள், சுகம், வாகனம், பிரயாணம், தொழில் வகையில் தான் ஈடுபாடு. சரிங்களா? முயற்சி செய்து வெற்றி ஏற்படுத்திடுவீங்க. அதை வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். நீசபங்க ராஜயோகம் இன்றைக்கி. சரிங்களா? அதனால் வந்து தேங்கி கிடந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மலை மலைன்னு நடக்குதுங்க. முயற்சி தான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லா வகையிலும் வெற்றி தாங்க. புத்திர வகையில் தான் கொஞ்சம் சிரமப்படுத்தணும். சரிங்களா? மற்றபடி பாருங்கள், இன்றைக்கி நல்ல நாள். கொஞ்சம் சூடாக பேசுகிற மாதிரி வருது, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அடுத்தபடி நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.